வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
தாய்லாந்து நாட்டில் நடைபெற்ற குத்துச்சண்டை போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற திருவொற்றியூர் ஏ கோபிக்கு பாராட்டு விழா. தாய்லாந்து நாட்டின் பட்டாயா நகரில் நடைபெற்ற மொய்தாய் குத்துச்சண்டை கிக் பாக்ஸிங் போட்டியில் உலக அளவில் நாற்பத்தி இரண்டு நாடுகள் பங்கேற்றனர். இதில் இந்தியா சார்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த திருவொற்றியூர் தியாகி சத்தியமூர்த்தி நகர் இ அர்ஜுனன் ஏ தீபா தம்பதியினரின் மகன் ஏ கோபி கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் பெற்றார். தங்கப்பதக்கம் வென்ற ஏ கோபிக்கு பாராட்டு விழா இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை திருவொற்றியூர் சண்முகபுரத்தில் அமைந்துள்ள பி வி விக்டரி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. தியாகி சத்தியமூர்த்தி நகர் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தியாகி சத்தியமூர்த்தி நகர் முன்னாள் தலைவர் சி ராஜி தலைமையில் எம் சுந்தரமூர்த்தி வரவேற்க சிறப்பு விருந்தினர்களாக மனிதநேயர் G Varadarajan, magistrate V R Velraj மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக மாமன்ற உறுப்பினர் ஆர் ஜெயராமன், ஹெச் எயிட் காவல் நிலைய ஆய்வாளர் எஸ் சுதாகர், எண்ணூர் காவல் உதவி ஆய்வாளர் சிவா, லயன்ஸ் கிளப் என் துரைராஜ், கிராம ஒருங்கிணைப்பு சங்க தலைவர் V K Ezhumalai, Rakesh paints M Mathiyazhagan மற்றும் தலைமை பயிற்சியாளர் I M O president K Lokesh, R Naveenkumar, R Uma Maheswari ஆகியோருடன் டாக்டர் ஜெயலலிதா நகர் மற்றும் சுப்பிரமணியம் நகர் தலைவர் E Velayutham ex M C, Gandhiji Nagar Kannappan, London doctor Ilango, Shanmugapuram விஸ்தரிப்பு M R Rajendran, Ponniyamman நகர் முன்னாள் தலைவர் S K Umapathi ex M C, R Manikumar ex M C, Saraswathi Nagar Dineshkumar Loganathan, R C C builders K Sadasivam, Thirumalai hardware N Kumar, I T C P Ramesh, R Ashokkumar, T Sivakumar, M R F R Velu, Jothi Nagar Balamurugan, engineering Nagesh, mechanic Saravanan, Akbar Basha, P P R Prakash, வழக்கறிஞர் Balaji Kathir, V L A Amarnath, Sathyamoorthy Nagar M G Ramesh Babu, Anilkumar, M R S Manivannan, T K S Nagar Raja Sundara Pandian, ஏழாவது வட்ட திமுக செயலாளர் தா கார்த்திகேயன், நான்காவது வட்ட அதிமுக செயலாளர் எஸ் கோபாலகிருஷ்ணன், ஆறாவது வட்ட அதிமுக அவைத்தலைவர்கள் S Ramalingam, M Raja, doctor Kalaignar Nagar நிர்வாகிகள் வரதன், சார்லஸ் நகர் தலைவர் என் ஜி அருண், பாலகிருஷ்ணன் நகர் நிர்வாகிகள் மற்றும் வி ஜி ரவி, ராஜா சண்முகம் நகர் நிர்வாகிகள் மற்றும் என் டெல்லி நாயகர், நேரு நகர் நிர்வாகிகள் பி மாரியப்பன், பொன்னியம்மன் நகர் தலைவர் வி ராஜா, செயலாளர் ரவிச்சந்திரன், மதுரா நகர் தலைவர் தணிகைவேல், ஜோதி நகர் தலைவர் இ பி உதயகுமார், ஜோதி நகர் அறங்காவலர் குழு தலைவர் தினேஷ், ராஜா சண்முகம் நகர் ஜே இளங்கோவன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு ஏ கோபிக்கு சால்வை அணிவித்து பாராட்டுக்கள் தெரிவித்தார்கள். இறுதியாக வருகை தந்த அனைவருக்கும் ஏ கோபி நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சியை C Raji, M Arunachalam, M Sundaramoorthy, P Arumugam, R K R Suresh, E Nagaraj, P Saravanan, J Elangovan, H Akbar Basha ஆகியோர் ஏற்பாடு செய்து ஒருங்கிணைத்த விழாவை சிறப்பாக நடத்தினார்கள்.